அனைவருக்கும் வணக்கம். இன்றைய இந்த காணொளி பதிவிலே இலங்கை அதிபர் சேவை மற்றும் பதிவாளர், கிராம சேவையாளர் போன்ற போட்டி பரீட்சைக்கான பொது அறிவு சார்ந்த விடயங்கள் இந்த காணொளியிலே பதிவிடுகின்றேன். அந்த வகையிலே முதலாவது கேள்வி, ஒபேக் அமைப்பின் தலைநகர் எதென கேட்கப்பட்டுள்ளது. ஒபேக் அமைப்பினுடைய தலைநகர் எதென கேட்கப்பட்டிருக்கின்றது. இங்கே நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் Brazil, Austria, America, Tokyo, London போன்ற நாடுகள் இங்கே குறிப்பிடப்பட்டுள்ளது. ஒபேக் என்றது எண்ணெய் மற்றும் பெட்ரோலிய ஏற்றுமதி நாடுகளினுடைய கூட்டமைப்பை தான் சொல்லுவார்கள். இந்த ஒபேக் அமைப்புன்னு சொல்லுவார்கள். எண்ணெய்கள் மற்றும் பெட்ரோலிய ஏற்றுமதி நாடுகளினுடைய கூட்டமைப்பு என்று சொல்லுவார்கள். இந்த கூட்டமைப்பினுடைய தலைநகர் ஆஸ்திரியா நாட்டில் தான் அமைந்திருக்கின்றது. ஆஸ்திரியா. ஆகவே இதுக்குரிய சரியான விடை இரண்டாவது விடையாகும், ஆஸ்திரியா நாடு. இங்கே தான் இந்த நாட்டினுடைய ஒரு மிகப்பெரிய நகரம் தான் வியன்னா, வியன்னான்னு சொல்வார்கள். இது இந்த நாட்டினுடைய தலைநகரம். ஆகவே இந்த ஒபேக் அமைப்பினுடைய தலைநகர் ஆஸ்திரியா. இரண்டாவது விடையாகும். இரண்டாவது விடையாகும். இரண்டாவது கேள்வி, வல்லிபுர சாசனம் எந்த மன்னனோடு தொடர்புபட்டது? வல்லிபுர சாசனம் எந்த அரசனோடு தொடர்புபட்டது என கேட்கப்பட்டுள்ளது. இங்கே நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் முதலாம் விஜயபாகு பனாகடுவ செப்பேடோடு தொடர்புபட்ட மன்னன். பனாகடுவ செப்பேடோடு தொடர்புபட்டதுதான் முதலாம் விஜயபாகு. இரண்டாம் பராக்கிரமபாகு தான் கபிசிலு மினுவ என்ற ஒரு இலக்கியத்தை எழுதியிருக்கிறார். ஆகவே இந்த வல்லிபுர சாசனம் எந்த அரசனோடு தொடர்பட்டிருக்குன்னா வசவன். வசவனோடு தான் இந்த வல்லிபுர சாசனம் தொடர்பட்டிருக்கின்றது. துட்டகை முனு இலங்கை தீவுகளை ஒன்றுபடுத்திய மன்னன். இலங்கை தீவுகளை ஒன்றுபடுத்திய மன்னன் என்று சொல்லுவார்கள் முனு. ஆகவே வல்லிபுர சாசனம் எந்த அரசனோட தொடர்பட்டிருக்கின்றா? வசவன் முதலாவது விடையாகும். முதலாவது விட. மூன்றாவது கேள்வி, அமேசன் மலைக்காடுகள் காணப்படும் கண்டம் எதென கேட்கப்பட்டுள்ளது. அமேசன் மலைக்காடுகள் காணப்படும் கண்டம். இங்கே நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் உலகத்திலேயே மிகப்பெரிய காடு என்று சொல்லுவார்கள் அமேசன் காடு. அதாவது நுரையீரல்னு சொல்லுவார்கள். உலகத்தினுடைய நுரையீரலாக காணப்படுவதுதான் இந்த அமேசன் காடுன்னு சொல்லுவார்கள். அதாவது இந்த அமேசன் காடு அதிகளவானது உலகிலேயே தென் அமெரிக்கா கண்டத்தில் தான் அதிகமான இந்த காடுகள் இருக்கின்றது. ஆக அதிலே பிரேசில் நாட்டில் தான் அதிகமான காடுகள் இருக்கின்றது. பிரேசில் நாட்டில் தான் அதிகமான காடுகள் இருக்கின்றன. ஆகவே இந்த அமேசான் மலைக்காடுகள் காணப்படுவது எங்கன்னா தென் அமெரிக்கா. இரண்டாவது விட தான் இதுக்குரிய சரியான விடையாகும். இந்த மிகச்சிறிய கண்டமாக இருக்கிறது ஆஸ்திரேலியா. அதே போன்று மிகப்பெரிய கண்டம் ஆசியா கண்டம் காணப்படுகிறது.
நான்காவது கேள்வி, இலங்கையினுடைய தேசிய கீதம் எத்தனை வரியில் உள்ளது? இலங்கையினுடைய தேசிய கீதம் எத்தனை வரிகளை கொண்டுள்ளது என கேட்கப்பட்டுள்ளது. உலகிலேயே மிகப்பெரிய தேசிய கீதம் கிரேக்கம் நாட்டில் தான் காணப்படுகிறது. உலகத்திலேயே மிகப்பெரிய தேசிய கீதம், அதனுடைய வரி வந்து 128 வரிகளை கொண்டு காணப்படுகிறது. மிகச்சிறிய தேசிய கீதம் பார்த்தோம்னா ஜப்பான் நாட்டில் 4 வரின்னு சொல்லுவார், 4 வரியில் இருக்கின்றது மிகச்சிறிய தேசிய கீதம். இலங்கையினுடைய தேசிய கீதம் வந்து 29 வரிகளை கொண்டிருக்கின்றது. இந்த தேசிய கீதத்தை ஆனந்த சமரக்கோன், இலங்கையுடைய தேசிய கீதத்தை ஆனந்த சமரக்கோன் தான் உருவாக்கியிருக்கிறார். தமிழில் வந்து தம்பி தமிழ் மொழியில் இயற்றியிருக்கிறார். அப்போ ஆகவே சரியான விடை வந்து ரெண்டாவது விடை தான் இதுக்குரிய சரியான விடையாகும். இலங்கையில் தற்போது மத்திய வங்கி ஆண்டறிக்கையின்படி ஒருவருடைய ஆயுட்காலம் எவ்வளவுன்னு சொல்லி கேட்கப்பட்டிருக்கிறது. இலங்கையினுடைய ஒருவருடைய ஆயுட்காலம் எவ்வளவு அப்படின்னு நான் சொல்லி பார்த்தோம்னு சொன்னால், அமெரிக்காவில் வந்து ஒருவருடைய ஆயுட்காலம் வந்து 80 வருடங்கள். அமெரிக்கா நாட்டினுடைய அங்கே இருக்க மக்களுடைய ஆயுட்காலம் வந்து 80 வருடம். அதிலே ஆண்கள் வந்து 80 பெண்கள் 83 வயதுன்னு சொல்லப்பட்டிருக்கு. பொதுவாக 80 வயது அவருடைய ஆயுட்காலம் வந்து. அதே போன்று இந்தியாவினுடைய ஆயுட்காலம் வந்து 70 வருடம். அதே போன்று இலங்கையினுடைய ஆயுட்காலம் 75.5. ஆகவே இரண்டாவது விடை தான் இதுக்குரிய சரியான விடையாகும். ஆறாவது கேள்வி, உயர் நீதிமன்ற நீதிபதிகள் ஓய்வு பெறும் வயதெல்லை. உயர் நீதிமன்ற நீதிபதிகள் ஓய்வு பெறும் வயதெல்லை. இலங்கையினுடைய உயர் நீதிமன்ற நீதிபதிகள் ஓய்வு பெறும் வயது எல்லை எதன கேட்கப்பட்டுள்ளது. பொதுவாக அரச உத்தியோகத்தர்கள் 60 வயது, ஆனால் உயர் நீதிமன்ற நீதிபதிகள் வந்து 65 வயது என குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. ஆகவே இரண்டாவது விடை தான் இதுக்குரிய சரியான விடையாகும், இரண்டாவது விடையாகும். ஏழாவது கேள்வி, தற்போது உலகில் உத்தியோகபூர்வ தலைநகரத்தினை கொண்டிராத நாடு எதன கேட்கப்பட்டுள்ளது. தற்போது உலகில் உத்தியோகபூர்வ தலைநகரத்தினை கொண்டிராத நாடு எது என கேட்கப்பட்டுள்ளது. அப்போ இங்கே நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் வாடிகான் சிட்டி, இது வந்து உலகத்திலேயே மிகச்சிறிய நாடு என்று சொல்லுவார்கள். இந்த வாடிகான் சிட்டி உலகத்திலேயே மிக சிறிய நாடாக இருக்கிறது தான் வாடிகான் சிட்டி. அடுத்த நாள் பார்த்தோம்னு சொன்னால் நவ்ரு என்றது இதுதான் ஒரு தீவு நாடுன்னு சொல்கிறது. ஒரு உலகத்திலேயே ஒரு தலைநகரத்தினை கொண்டிராத ஒரு தீவு நாடு. இந்த நாட்டினுடைய பரப்பளவு 21 சதுர கிலோமீட்டர் பரப்பளவை கொண்ட ஒரு சிறிய தீவு நாடு தான் இது. இந்த நாட்டில் தான், இந்த நாட்டுக்கு தான் உத்தியோகபூர்வ ஒரு தலைநகரம் இல்லாத ஒரு நாடு நவ்ரு. ஆகவே இரண்டாவது விடைதான் இதுக்குரிய சரியான விடையாகும். எட்டாவது கேள்வி, இலங்கையின் தேசிய தொல்லியல் தினம், இலங்கையினுடைய தேசிய தொல்லியல் தினம் எப்போது அனுஷ்டிக்கப்படுகிறது என கேட்கப்பட்டிருக்கின்றது. இலங்கையினுடைய தேசிய தொல்லியல் தினம் எப்போது கொண்டாடப்படுவது என கேட்கப்பட்டிருக்கின்றது. அப்போ இங்கே நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் ஏப்ரல் 22ஆம் திகதி வந்து உலக பூமி தினமாக அனுஷ்டிக்கப்படுகிறது. உலக பூமி தினமாக அனுஷ்டிக்கப்படுவது தான் ஏப்ரல் 22ஆம் திகதி. ஆகஸ்ட் 29 வந்து தேசிய விளையாட்டு தினமாக அனுஷ்டிக்கப்படுகிறது. இலங்கையினுடைய தேசிய தொல்லியல் தினமாக ஜூலை 7ஆம் திகதி. ஆகவே முதலாவது விடைதான் இதுக்குரிய சரியான விடையாகும். ஒன்பதாவது கேள்வி, ஆசிய அபிவிருத்தி வங்கியினுடைய தலைமையகம் அமைந்துள்ள இடம் எதென கேட்கப்பட்டுள்ளது. ஆசிய அபிவிருத்தி வங்கியினுடைய தலைமையகம் அமைந்துள்ள இடம் எதென கேட்கப்பட்டுள்ளது. அப்போ இங்கே நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் வாஷிங்டன் வந்து உலக வங்கி வேர்ல்ட் பேங்கினுடைய தலைமையகம்தான் இந்த வாஷிங்டன். அதே மாதிரி மணிலா வந்து பிலிப்பைன்ஸ் நாட்டினுடைய ஒரு தலைநகரம். பிலிப்பைன்ஸ் நாட்டினுடைய தலைநகரம் தான் மணிலா. இங்கே தான் ஆசிய அபிவிருத்தி வங்கியினுடைய தலைமையகம் அமைந்திருக்கின்றது. ஆகவே சரியான விடை வந்து ரெண்டாவது விடை தான் இதுக்குரிய சரியான விடை மணிலா. 10வது வினா, இலக்கிய மூலாதாரங்களின்படி இலங்கை தீவை ஒன்றுபடுத்திய மன்னன் யாரென கேட்கப்பட்டிருக்கின்றது. இலங்கையினுடைய முதல் அரசன் என்ற பண்டுகாபயன் இலங்கையினுடைய முதல் அரசனாக காணப்படுகிறான். அதே போன்று மின்னேறிய தெய்வம் என்று அழைக்கப்படுவது வந்து மின்னேறிய தெய்வம் என்று மகாசேனன் அழைக்கப்படுகிறான். மின்னேறிய தெய்வம் என்று அழைக்கப்படுவது மகாசேனன். அதே மாதிரி இங்கே நாங்கள் பார்த்தோம்னா இலக்கிய மூலாதாரங்களின்படி இலங்கை தீவை ஒன்றுபடுத்திய மன்னன் யாருன்னு பார்த்தோம்னு சொன்னால் துட்டகைமுனு. நான்காவது விடை தான் இதுக்குரிய சரியான விடையாகும், நான்காவது விடையாகும். 11வது கேள்வி, அண்மையில் இலங்கையில் 2200 ஆண்டுகள் பழமையான மிகப்பெரிய கல்வெட்டான திம்புலாகல கல்வெட்டு எந்த மாகாணத்தில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது? அண்மையில் இலங்கையில் 2200 ஆண்டுகள் பழமையான மிகப்பெரிய கல்வெட்டான திம்புலாகல கல்வெட்டு எந்த மாகாணத்தில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது என கேட்கப்பட்டுள்ளது. இங்கே நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் வடமத்திய மாகாணத்திலே பொலனறுவை என்ற இடத்துல தான் அது கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. வடமத்திய மாகாணத்தில் வந்து புலனறுவையிலான் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கின்றது. அதுக்குரிய சரியான விடை இதுவாகும். 12வது கேள்வி, அண்மையில் பொது இடத்தில் புகைப்பிடிப்பதனை தடை செய்த ஐரோப்பிய நாடு எது? அண்மையில் பொது இடத்தில் புகைப்பிடிப்பதனை தடை செய்த ஐரோப்பிய நாடு எதுன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அண்மை 2025ஆம் ஆண்டில் வந்து பிரான்ஸ் தான் இதுக்குரிய விடையாகும், பிரான்ஸ். அதே போன்று இந்த ஆசிய தொழில்நுட்ப வளர்ச்சியில் ஒரு முக்கியம் பெறுற நாடு தான் வந்து 2025ஆம் ஆண்டில் வந்து சிங்கப்பூர். ஆகவே இதுக்குரிய சரியான விடை வந்து முதலாவது விட பிரான்ஸ் ஆகும். இலங்கையின் முதன் முதலில் நேர மாற்றம் செய்யப்பட்ட ஆண்டு, இலங்கையின் முதன் முதலில் நேர மாற்றம் செய்யப்பட்ட ஆண்டு என கேட்கப்பட்டுள்ளது. இரண்டாவது விட 1996ஆம் ஆண்டு, 1996ஆம் ஆண்டு இரண்டாவது விடையாகும். இதற்குரிய சரியான விடை இரண்டாவது விடையாகும். அண்மையில் காலமான இலங்கையின் முன்னணி நடிகையின் பெயர் யாரென கேட்கப்பட்டுள்ளது. அதாவது மாலினி பொன்சேகான்றவர் தான் இந்த அண்மையில் காலமான இலங்கையினுடைய மிகச்சிறந்த நடிகை மாலினி பொன்சேகா. ஆக இதுக்குரிய விட வந்து இதுவாகும். 15வது கேள்வி, உலக ஓசோன் தினம், உலக ஓசோன் தினமாக கடைபிடிப்பது எப்போது என கேட்கப்பட்டுள்ளது. மார்ச் 8 வந்து சர்வதேச மகளிர் தினமாக அனுஷ்டிக்கப்படுகிறது. அதே போன்று ஏப்ரல் 7ஆம் தேதி உலக சுகாதார தினமாக அனுஷ்டிக்கப்படுகிறது. மார்ச் 27 உலக நாடக தினம். உலக ஓசோன் தினமாக செப்டம்பர் 16ஆம் தேதி அனுஷ்டிக்கப்படுகிறது. ஆகவே ரெண்டாவது விடையாகும். இலங்கையின் சிறுவர் மற்றும் பெண்களுக்கு பொறுப்பான அமைச்சர், இலங்கையினுடைய சிறுவர் மற்றும் பெண்களுக்கு பொறுப்பான அமைச்சர் யாருன்னு நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் சரோஜா சாவித்ரி போல்ராஜ் என்றவர் தான் இலங்கையில் சிறுவர் மற்றும் பெண்களுக்கு பொறுப்பான அமைச்சராகும். சரோஜா சாவித்ரி போல்ராஜ் என்றவர். ஓகே, நன்றி.